எல்லோஹிம் தேவனான தந்தையாகிய தேவனும் தாயாகிய தேவனும் சிருஷ்டிப்பின் தொடக்கத்திலிருந்தே எப்பொழுதும் ஒன்றாக மீட்பின் பணியை செய்து வருகிறார்கள். தம்மை நமது என்று குறிப்பிட்ட எல்லோஹிம் தேவன் ஆதியிலே வானத்தையும் பூமியையும் ஆறு நாட்களில் சிருஷ்டித்தார். வேறு வார்த்தைகளில் சொன்னால், தந்தையாகிய தேவனும் தாயாகிய தேவனும் ஒன்றாக வானத்தையும் பூமியையும் அவைகளில் உள்ள எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார்கள். சிருஷ்டிப்பின் பின்பும் கூட தந்தையாகிய தேவனும் தாயாகிய தேவனும் ஒன்றாக மீட்பின் பணியை செய்திருக்கிறார்கள். அப்பொழுது கர்த்தர், நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார். பூமியெங்கும் வழங்கின பாஷையை கர்த்தர் அவ்விடத்தில் தாறுமாறாக்கினபடியால் தேவன் நாம் இறங்கி போய் அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார். இது தந்தையாகிய தேவனும் தாயாகிய தேவனும் ஒன்றாக பாபேல் கோபுரத்தை கட்டும் பணியை நிறுத்தியதை குறிக்கிறது. உலக தோற்றத்திலிருந்து தந்தையாகிய தேவனும் தாயாகிய தேவனும் ஒன்றாக கிரியை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த வேதாகம பதிவு காண்பிக்கிறது. மேலும் தீர்க்கதரிசிகளை நியமிப்பதிலும் அனுப்புவதிலும் தந்தையாகிய தேவனும் தாயாகிய தேவனும் ஒன்றாக கிரியை செய்தனர். பின்பு யாரை நான் அனுப்புவேன்? யார் நமது காரியமாய் போவான்? அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். யார் எனக்காக போவார்கள் என்று தேவன் சொல்லவில்லை. மாறாக தேவன் யார் நமது காரியமாய் போவான் என்றார். இதற்கு தந்தையாகிய தேவனும் தாயாகிய தேவனும் ஒன்றாக ஒரு தீர்க்கதரிசியை அனுப்பினார்கள் என்று அர்த்தம். எல்லாவற்றையும் சிருஷ்டிக்கும் போது தந்தையாகிய தேவனும் தாயாகிய தேவனும் ஒன்றாக கிரியை செய்தனர். பாபேல் கோபுரத்தின் கட்டுமானத்தை நிறுத்தும் போதும் தந்தையாகிய தேவனும் தாயாகிய தேவனும் ஒன்றாக கிரியை செய்தனர். தம்மை நமது என்று அழைத்த எல்லோஹிம் தேவன், வேறு வார்த்தைகளில் சொன்னால் தந்தையாகிய தேவனும் தாயாகிய தேவனும் எப்போதும் ஒன்றாக கிரியை செய்கிறார்கள். எனவே வேதாகம போதனைகளின்படி தம்மை நமது என்று குறிப்பிட்ட தந்தையாகிய தேவனும் தாயாகிய தேவனுமான எல்லோஹிம் தேவனை விசுவாசித்து பின்பற்றிட வேண்டும்.